அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இந்த பதிவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதுக்கு என்ன ரெமெடி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கிரகங்களை எப்போவுமே மாற்றியெல்லாம் வைக்க முடியாதுங்க, நம்மளை நாமே மாற்றிக்கலாம். அப்போ நம்மளை எப்படி மாற்றிக்கலாம், நம்மளை எப்படி வந்து குவாலிட்டியாக வச்சுக்க முடியும், இந்தந்த திசைகளில் எப்படி நடந்தால் நல்லாயிருக்கும், இப்போ இருக்கிற கிரக அமைப்புகளில் வந்து என்ன மாதிரியான சிரமங்கள் வரும், அதை எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் கன்னி ராசி அப்படின்னு சொல்லும்போது கன்னி ராசிக்கு நேர் ஏழாம் பாவத்தில் சனி இருக்குது. அப்போ சனி ஏழாம் பாவம் அப்படிங்கும்போது நட்பு, உறவு, பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, நம்ம பழகக்கூடிய இடங்கள், இது எல்லாத்தையுமே வந்து சனி குறிக்கிறார். அப்போ இந்த இடங்கள் எல்லாத்துலேயும் நம்மளுக்கு பிரச்சனை வருது. இந்த கன்னி ராசிக்காரங்களை வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா எல்லாத்துட்டையும் கலகலப்பாக பேசக்கூடியவங்க. இது ஒரு பெண் ராசி, சரியா? அப்போது அந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இவங்களுடைய தன்மை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் ராசியாக போச்சு, பூமி, வீடு, நிலம் சார்ந்த விஷயங்களை அது குறிக்கக்கூடியது. அப்போ இதில் சனி ஏழாம் பாவத்தில் இருக்கும்போது அது வந்து கண்டக சனியாக இருந்து ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. பத்தாம் பாவத்தில் குரு, அப்போ தொழில் வகையில் வந்து ஏதாவது மாற்றங்கள் வரணும், இல்லை சீனியர்கிட்ட வந்து நம்மளுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரணும் அப்படிங்கிற அமைப்பை இந்த குரு பகவான் கொடுப்பார். ஆனால் நான்காம் பாவத்தை குரு பார்க்கறதுனால சுகங்கள், உடல்நல ரீதியாக பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் இந்த குரு பகவான் நல்ல ஸ்தானத்தில் இரு நல்ல பார்வைகளில் இருந்தாலுமே கன்னி ராசிக்கு பன்னெண்டாம் பாவத்தில் கேது, எங்கேயாவது நிறைய டிராவல் பண்ணணும், ஃபாரின் போகணும் அப்படிங்கிறது அதுக்கான பலன்களை கொடுக்குமா அப்படின்னு சொன்னால் அது பலன்களை கொடுக்காம போயிடும் அப்படிங்கிற அமைப்பு தான். ஏன்னா பன்னெண்டுல கேது இருக்கும்போது வெட்டி அலைச்சலை கொடுக்கும். ஏதாவது ஆன்மீக ரீதியாக போகலாமே தவிர எக்கனாமிக்கலாக நம்மளுக்கு ஏதாவது லாப மேன்மைகள் இருக்குமா அப்படின்னு சொன்னால் அது இருக்காது. இன்னொன்று ஆறாம் பாவத்தில் ராகு. ஆறாம் பாவங்கிறது என்ன? நோய், கடன், பகை, இந்த விஷயங்களை குறிக்கக்கூடிய இடத்துல ராகு உட்காந்துருக்கா, அது சனியோட வீட்டில் உட்காந்துருக்கார். அப்போ என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்களே, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களே, அல்லது நம்மளுக்கு ஆர்டர் பண்ணுறவங்களே, அல்லது நம்ம எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணோன்னாலும் தொழில் சம்மந்தமாக நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்களே வந்து நம்மளுக்கு எனிமிட்டியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து இருக்குது. அப்போது நம்ம கூட இருந்தே குழி பறிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப டேஞ்சரான விஷயம் இல்லைங்களா? அப்போ இந்தந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய இதில் இந்த கிரகங்கள் இருக்குது. பெரிய அளவில் அஷ்டம சனி இருந்தது, ஏழரை சனி இருக்குது, அதனால பாதிப்புகள் வரும்னா அந்த மாதிரி இல்லை. ஆனால் உங்களுக்கு நடக்கிற திசா புத்திகள் இப்போ உங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை வராதுனாலும் மேக்சிமம் மனிதர்கள் வந்து என்ன அப்படின்னா, இல்லை எனக்கு வந்து எப்போவுமே எதா எடுத்தாலும் பிரச்சனையாக இருக்குது, ஒரு சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது, எந்த அதாவது ஃபேமிலியில் ஒன்றும் பிரச்சனை இருக்குது, ஃபேமிலி பிரச்சனை தீர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் கேரியரில் வந்து பிரச்சனை ஆகுது. அப்போ இந்த ஜாதகம் வந்து என்னோடய ஜாதகம் வந்து ஒரு சிலவங்க என்ன சொல்லிட்டாங்க, இது ஒன்றுக்குமே உருப்படாத ஜாதகம்னு சொல்லிட்டாங்க, இப்படியெல்லாம் வந்து கமெண்ட்ஸ் வந்து வருது, இப்படியெல்லாம் சொன்னாங்க மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வரத்தான் செய்யுது. அப்போது இந்த கன்னிராசிக்காரங்க முதல்ல கம்மி பண்ண வேண்டியது வந்து பேச்சு.
அதிகப்படியாக பேசுறது, தனக்கே எல்லாம் தெரியும், தான் பேசுறதை மட்டுமே கேட்கணுங்கிற மாதிரி தானே முடிவெடுக்கும் போது இந்த இடத்துல அவங்க சிக்கிக்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தெரியாது. இவங்க நிறைய விஷயங்களை கேதர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் முடிவெடுக்கும் தன்மை அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு கொஞ்சம் பத்தாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அந்த குரு குரு யார்கிட்டையாவது வந்து கன்சல்ட் பண்ணணும். நம்ம மனசுக்குள்ளே என்ன நினச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லணும். நமக்குன்னு ஒரு வெல்விஷர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட சொல்லணும். சொல்ல சொல்ல அதுக்கு ஒரு பலம் வரும். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளோட எய்ம் என்ன, நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத வந்து இது சொல்லணும். சொல்லக்கூடாத ராசிகள்னு ஒரு சிலது இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது வந்து வெளியில் சொன்னால் அது வந்து பலிக்காது, பலிதமாகாமல் போயிடும். ஆனால் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் சொல்லணும். சொல்ல சொல்ல அதுக்கு ஒரு பலம் ஏற்பட்டு அதுக்கான நியூ ஐடியாஸ் கிடைக்கும். அப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயம் பண்ணலாம்னு நினைக்கும் போது அது பிரம்மாண்டமான வெற்றியை மற்றவங்களுடைய சப்போர்ட்னால கிடைக்க செய்யும். அப்போது இந்த கன்னி ராசிக்கு என்ன அப்படின்னா, உங்களுடைய எண்ணங்களை ஷேர் பண்ணுங்கள். அது வந்து ஒரு ஆத்ம ரீதியான ஒரு நல்ல பரிகாரம் சொல்லணும் அப்படி அப்படிங்கிறது. அதே மாதிரி இவங்களுடைய தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஐந்தாம் பாவகம் மகர ராசியாக வருது, நீர் ராசி. அப்போ மகரம் அப்படிங்கிறது வந்து வேதங்களை உள்ளடக்கிய ஒரு ராசி. அப்போது எங்கெங்கெல்லாம் பூஜைகள் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் பாவகம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் அப்படிங்கிறது பெருமாளை குறிக்கக்கூடியது. உங்களுக்கு வந்து ஸ்ரீரங்க பெருமாள் அப்படிங்கிறது நிறைய சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. இதில் வந்து மதம் சார்ந்தவர்கள் அவங்கவுங்க கடவுளை அவங்கவுங்க இஷ்ட தெய்வங்களை வந்து வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து உத்திரம் அப்படிங்கிறது வந்து சூரியனுடைய நட்சத்திரம், ஹஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம், சித்திரை அப்படிங்கிறது வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வித்தியாசமான டைமில் வேறு வேறு திசைகள் தான் நடக்கும். அப்போ இதுக்கு ஒரே விஷயத்தை அப்ளை பண்ணலாமான்னா அப்ளை பண்ண முடியாது. அதே மாதிரி புதனுடைய வீடு இல்லையா இது, புதனுக்கு வந்து என்ன அப்படின்னா மகாலட்சுமி அஷ்டகம் இருக்கு இல்லையா, அது படிக்கிறது ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறதும் வந்து ரொம்ப சிறப்பை தரும், மனசை ஒருநிலைப்படுத்தும். இந்த பிரார்த்தனைகள் அப்படிங்கிறது குறிப்பிட்ட ஒரு டைமை சூஸ் பண்ணி அந்த டைமில் பண்ணணும். இன்னொன்று அன்னதானம் அப்படிங்கிறது வந்து மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியது. சொன்ன மாதிரி பஞ்சபூதங்களில் வந்து பசி அப்படிங்கிறது நெருப்பை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த பஞ்சபூதங்களை வணங்குதலுக்கு சமம் நம்ம வந்து இந்த பசி நெருப்பை அணைத்தல், சக உயிருக்கு அந்த ஜீவனை குறிக்கக்கூடியது, உயிரை கொடுக்கக்கூடியது, உயிரை காப்பாற்றக்கூடியது அன்னம் தானே. அது ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அது எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அன்னதானம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப முக்கியமாக வச்சுக்கோங்க. அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப பெரிய மாற்றங்களை வாழ்க்கையில் உண்டு பண்ணும். அந்த பசி அடங்கும் பாருங்க, அப்படி ஒரு புத்துணர்ச்சி வரும் பாருங்க, ஒரு கண்ணில் வந்து உயிர் துடிப்பு வரும் பாருங்க. அந்த மாதிரி இல்லாதவர்களுக்கு, எளியவர்களுக்கு அன்னத்தை தானமாக வழங்குதல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெரிய அளவில் வந்து நன்மைகளை கொடுக்கக்கூடியது. பொதுவாகவே நீங்கள் கொடுத்து பழக்கப்பட்டவங்க தாங்க. அதில் எந்த விதமான ஒரு கஞ்சத்தனமாகவோ அப்படி இப்படின்லாம் இல்லை, நிறைய கொடுப்பீங்க. பாத்திரம் அறிஞ்சு கொடுங்க, அது வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி படிக்கிற குழந்தைங்களுக்கு ஏதாவது புத்தகங்கள் வாங்கி கொடுங்க. புதன் அப்படின்னா அறிவு, கல்வி, மனநிலை. அப்போ இந்த புதனையை வந்து கன்ஃபியூஸ் பண்ணவும் வைக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த புத்திசாலித்தனம், சிந்தனையாளர் இது எல்லாத்தையுமே இருந்தாலும் இந்த மனசு மனசை மூளையை கழுகிறத அல்லது மூளையை குழப்பி விடுற வேலையை செய்யறதுக்கு இந்த சனி ரெடியாக இருக்கார். அப்போது நம்மளுடைய சிந்தனைகளுக்கு நம்மளுடைய சிந்தனைகளை தெளிவாக்குவதற்கு ஒரு குரு அப்படிங்கிறது வந்து தேவைப்படுது. அப்போ குரு வழிபாடு அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா சாய்பாபா வணங்குதல் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, ராகவேந்திரர் வழிபாடு அப்படிங்கிறது இருக்குது. உங்களுக்கு இஷ்டமான குருமார்களை வணங்குதல் அப்படிங்கிறதும், சித்தர்களுடைய சந்நிதிகளுக்கு சென்று வழிபாடு செய்தல் அப்படிங்கிறதும் வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஒரு சிலவங்க ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா எப்போவுமே நல்லா இருப்பாங்க. ஒரு சில குடும்பங்கள் பாரம்பரியமாக நல்லா இருந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ என்னென்னா அது அவங்களுடைய புண்ணியம், அவங்க வாங்கி வந்த வரம், அவங்களுடைய யோகம். ஆனால் மேக்சிமம் மனித பிறப்பு என்ன அப்படின்னா அந்த கர்மாவை கழிச்சிட்டு போகிறதுக்கு தானே பிறக்கிறோம். அது எந்த விதத்துலையும் இருக்கும். இப்போ ம மனைவி சரியில்லை, பிள்ளைங்க சரியில்லை, எனக்கு இரண்டாவது கல்யாணம் ஆயிடுச்சு அதுவும் சரியில்லை, இல்லை கல்யாணம் ஆகாமையே இருக்குது, என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான அதாவது மேஜரான விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம விரும்பி கிடைக்காம போகுது. அப்படிங்கும்போது அதற்கான நம்மளுடைய will power அப்படிங்கிறத வந்து நம்ம அதில் போடணும். அதே மாதிரி யாத்திரை செய்வதற்கு ரொம்ப பிடிச்ச வருது. அப்போ தீர்த்த யாத்திரைகள் போகிறது அப்படிங்கிறது வந்து நடைப்பயணங்கள் போதல் அப்படிங்கிறது வந்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்களையும் பலன்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த வழிபாடுகளெல்லாம் செஞ்சு ஆத்மார்த்தமாக செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எய்ம், சந்தோஷம், உங்களை சுற்றியுள்ள நட்பு எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு வெளிச்சம் கிடைக்குங்க. அதுக்கு மட்டும்தான் இந்த இறை வழிபாடுகள் சார்ந்த விஷயங்கள். ஜோதிடம் என்பது அந்தந்த கிரகங்களை யாரும் மாற்ற முடியாது. ஆனால் நம்மளை நாம மாற்றிக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கை முறைகள், நம்மளுடைய எண்ணங்கள் இதையெல்லாம் மாற்றிட்டு வரும்போது என்ன நெகட்டிவான கிரகங்களுடைய திசைகள் நடந்தாலும் அதனுடைய பாதிப்புகளிலிருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.